நமது பார்வைக்கு எட்டும் பிரபஞ்சம் ஒரு கருந்துளையாக இருக்க முடியுமா? இந்த கேள்வி விஞ்ஞான உலகில் விவாதத்திற்குரியதாக உள்ளது. இந்த கோட்பாடு ஒரு ஆழமான பார்வையை வழங்குகிறது, ஆனால் இது வலுவான வாதங்களையும் விமர்சனங்களையும் எதிர்கொள்கிறது. இந்த காணொளியில் இந்த கோட்பாட்டின் முக்கிய வாதங்களையும் அதற்கு எதிரான விமர்சனங்களையும் ஆராய்வோம். இந்த விவாதத்தின் இரு பக்கங்களையும் ஆழமாக புரிந்து கொள்வோம். இந்த கோட்பாட்டை ஆதரிப்பவர்கள் சில சுவாரஸ்யமான இணைக்கதைகளையும் தத்துவார்த்த கட்டமைப்புகளையும் முன்வைக்கின்றனர். நம் பார்வை கெட்டும் பிரபஞ்சம் மற்றும் ஒரு கருந்துளை ஆகியவற்றுக்கு இடையே கணித ரீதியான ஒற்றுமைகள் உள்ளன. இரண்டுக்கும் ஒரு எல்லை உண்டு, அதற்கு அப்பால் தகவலை நேரடியாக பார்க்கவோ அல்லது பெறவோ முடியாது. பெருவெடிப்பு நமது பிரபஞ்சம் ஒரு பெரிய ஏற்கனவே இருக்கும் கருந்துளையின் உட்புறமாக இருந்திருக்கலாம் என்று பரிந்துரைக்கிறது. கருந்துளைக்குள் விழும் தகவல் என்றென்றும் இழக்கப்படலாம் என்ற தகவல் முரண்பாடுக்கு இந்த பிரபஞ்சத்தின் தகவல் பெரிய கருந்துளைக்குள் பாதுகாக்கப்படலாம் என்று சிலர் வாதிடுகின்றனர். வாழ்க்கைக்கான அடிப்படை இயற்பியல் மாறிலிகள் துல்லியமாக அமைக்கப்பட்டிருக்கும் சிக்கலுக்கு புதிய பிரபஞ்சங்கள் கருந்துளைகளில் பிறக்கின்றன என்று இந்த பிரபஞ்ச மாதிரி வாதிடுகிறது. இந்த கோட்பாடு சுவாரஸ்யமாக இருந்தாலும் குறிப்பிடத்தக்க விமர்சனங்களையும் தீர்க்கப்படாத சிக்கல்களையும் எதிர்கொள்கிறது. மிக முக்கியமான விமர்சனம் இந்த கோட்பாட்டை ஆதரிக்கும் நேரடி அவதானிப்பு ஆதாரம் இல்லை என்பதே. கணித ரீதியான ஒற்றுமைகள் இருந்தாலும் அவை இயற்பியல் யதார்த்தமாக மாற வேண்டிய அவசியமில்லை. நம் பிரபஞ்சத்தின் விரிவாக்கம் இருண்ட ஆற்றலால் இயக்கப்படுகிறது. இது ஒரு முடுக்கப்பட்ட விரிவாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கருந்துளையின் உட்புறம் ஈர்ப்பு சரிவால் வகைப்படுத்தப்படுகிறது. இது பொருளை மையத்தை நோக்கி இழுக்கிறது. இரண்டு கருத்துகளும் தொடுவானங்களை உள்ளடக்கியிருந்தாலும் அவற்றின் தன்மை மற்றும் தாக்கங்கள் கணிசமாக வேறுபடுகின்றன. இந்த கோட்பாடு பெரும்பாலும் நம் கருந்துளை பிரபஞ்சம் ஒரு பெரிய பெற்றோர் பிரபஞ்சத்தில் இருப்பதை கூறுகிறது. இது அதன் தோற்றம் மற்றும் இயல்பு பற்றிய கேள்வியை எழுப்புகிறது. நம் பிரபஞ்சத்தில் ஆற்றல் மற்றும் பொருள் விநியோகம் பெரிய அளவுகளில் ஒரே மாதிரியாகவும் சமச்சீராகவும் உள்ளது. இது கருந்துளையின் உட்புறமாக இருந்தால் அடர்த்தியான மையத்தை நோக்கி ஒரு குறிப்பிடத்தக்க சீரற்ற தன்மை எதிர்பார்க்கப்படும், ஆனால் அது காணப்படவில்லை. விஞ்ஞான கோட்பாடுகளின் ஒரு முக்கிய அம்சம் அவற்றின் சோதனை தன்மை மற்றும் தவறாக்கக்கூடிய தன்மை. கருந்துளை அண்டவியல் கோட்பாடு தற்போது சோதிப்பது கடினம். இது ஒரு தத்துவார்த்த ஊகமாகவே உள்ளது. நமது பார்வைக்கு எட்டும் பிரபஞ்சம் ஒரு கருந்துளைக்குள் இருப்பதாக கூறுவது ஒரு கவர்ச்சிகரமான மாற்றுக் கோட்பாடு. இது பெருவெடிப்பு மற்றும் தகவல் முரண்பாடு போன்ற பிரபஞ்சத்தின் ஆழமான மர்மங்களுக்கு சாத்தியமான தீர்வுகளை வழங்குகிறது. இருப்பினும் இந்த கோட்பாடு தற்போது நேரடி அவதானிப்பு ஆதாரம் இல்லாததால் கருந்துளைகள் மற்றும் விரிவடையும் பிரபஞ்சத்திற்கு இடையிலான அடிப்படை வேறுபாடுகளால் தடைப்பட்டுள்ளது. விவாதம் புதிய ஆராய்ச்சி வழிகளை தூண்டினாலும் இந்த கவர்ச்சிகரமான அண்டவியல் கருதுகோளை உறுதிப்படுத்த அல்லது திட்டவட்டமாக மறுக்க குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் தேவைப்படும்.
வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்ற இந்த முழு பிரபஞ்சமே ஒரு பெரிய கருந்துளைக்குள்ள இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இது ஏதோ Science ஃபிக்ஷன் படத்தோட கதை இல்ல. நிஜமாவே சில விஞ்ஞானிகள் ரொம்ப சீரியஸா முன்வைக்கிற ஒரு Theory. வாங்க, இந்த பிரபஞ்ச மர்மத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பாப்போம். அண்டவியல்லையே ரொம்ப ரொம்ப பெரிய கேள்வி எது தெரியுமா? பிக் பேங்கிற்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பம் இருக்குன்னா அந்த ஆரம்பத்துக்கு முன்னாடி என்ன? இந்த ஒரு கேள்விதான் பல வருஷமா விஞ்ஞானிகளோட தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்கு. ஆனா ரொம்பவே ஆச்சரியமான ஒரு Theory என்ன சொல்லுதுன்னா, இந்த கேள்விக்கான பதில் ஒரு கருந்துளைக்குள்ள ஒளிஞ்சிருக்கலாம்னு சொல்லுது. அதாவது ஒரு பிரபஞ்சம் இன்னொரு பிரபஞ்சத்தோட கருந்துளைக்குள்ள பொறக்க முடியுமா? என்ன தலை சுத்துதா? சரி வாங்க, இந்த பிரபஞ்ச அளவு மர்மத்தை நாமளும் கொஞ்சம் துப்பறிஞ்சு பார்க்கலாம். அண்டவியலோட மிகப்பெரிய கேள்விகள்ல ஒண்ணுக்கு விடை தேட போறோம். நம்மளோட இந்த டிடெக்டிவ் வேலையில முதல் க்ளூ எங்க இருக்குன்னா கருந்துளைக்குள்ளதாங்க. ஏன்னா நம்ம பிரபஞ்சத்தையும் கருந்துளைகளையும் விவரிக்கிற கணித சூத்திரங்கள்ல சில ஆச்சரியமான ஒற்றுமைகள் இருக்கு. இதுதான் இந்த முழு தியரிக்குமே அஸ்திவாரம். ஓகே, இந்த தியரியை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சிங்குலாரிட்டி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப சூடான அடர்த்தியான ஒரு புள்ளி. பிக் பேங் அப்போ நம்ம பிரபஞ்சம் இந்த மாதிரி ஒரு புள்ளியிலிருந்து தான் உருவாச்சுன்னு நம்புறோம். இப்போ இங்கதான் ஒரு ட்விஸ்ட். இதே மாதிரி ஒரு சிங்குலாரிட்டி ஒரு கருந்துளையோட மையத்திலயும் இருக்கு. இது ஒரு முக்கியமான கனெக்ஷன் இல்லையா? அடுத்த க்ளூ என்னன்னா ஹொரைசன், அதாவது எல்லைகள். நம்ம பிரபஞ்சத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு, அத காஸ்மோலாஜிக்கல் ஹொரைசன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்மால பார்க்க முடியாது. அதே மாதிரி ஒரு கருந்துளைக்கும் ஒரு எல்லை இருக்கு, அதை ஈவென்ட் ஹொரைசன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஒன் வே மாதிரி, உள்ள போனா எதுவுமே திரும்பி வர முடியாது. இப்போ திகைப்பூட்டுற விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு எல்லைகளையும் விளக்குற மேத்ஸ் ஃபார்முலா கிட்டத்தட்ட ஒன்னாவே இருக்கு.
சரி, இந்த கணித ஒற்றுமைகள் மட்டும் போதுமா? ஒரு கேஸ நிரூபிக்க இது மட்டும் பத்தாது இல்லையா? வாங்க, இந்த Theory வேற என்னென்ன பிரபஞ்ச புதிர்களுக்கு விடை சொல்லுதுன்னு பார்த்து நம்ம கேஸ இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குவோம்.
இந்த தியரியில ஒரு சுவாரஸ்யமான ஐடியா இருக்கு. அத வளமான பிரபஞ்சங்கள்னு சொல்றாங்க. அது எப்படின்னா, ஸ்டெப் ஒன், ஒரு தாய் பிரபஞ்சத்துல ஒரு கருந்துளை உருவாகுது. ஸ்டெப் டூ, அதோட சிங்குலாரிட்டி ஒரு புது பிக் பேங்க உருவாக்குது. ஸ்டெப் த்ரீ, அதுக்குள்ள ஒரு புது குழந்தை பிரபஞ்சம் பொறக்குது. அதாவது ஒரு பிரபஞ்சத்துக்குள்ள இன்னொரு பிரபஞ்சம், அதுக்குள்ள இன்னொரு பிரபஞ்சம்னு போயிட்டே இருக்கும். அப்புறம் இது இயற்பியல்ல ஒரு பெரிய தலைவலியான இன்ஃபர்மேஷன் பாரடாக்ஸ், அதாவது தகவல் முரண்பாட்டையும் சரி செய்யும்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கருந்துளைக்குள்ள போற எந்த தகவலும் அழிஞ்சு போகுதுன்னு நினைச்சாங்க. ஆனா அது குவாண்டம் விதிகளை மீறுது. ஆமா, இந்த Theory படி அந்த தகவல் அழியல, அது அப்படியே அந்த புது குழந்தை பிரபஞ்சத்துக்குள்ள போயிடுது. எவ்ளோ அழகா இந்த சிக்கலை தீர்க்குது பாருங்க.
இன்னொரு பெரிய கேள்வி காஸ்மிக் ஃபைன் டியூனிங். அதாவது நம்ம பிரபஞ்சத்தோட விதிகள் உயிர் உருவாகிறதுக்கு ஏத்த மாதிரி இவ்ளோ கரெக்டா மிக மிக துல்லியமா எப்படி அமைஞ்சது? இந்த Theory சொல்லுது, இது மாதிரி எண்ணற்ற குழந்தை பிரபஞ்சங்கள் இருக்கு. அதுதான் Multiverse. ஒவ்வொரு பிரபஞ்சத்திலையும் விதிகள் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். நாம தற்செயலா உயிர் வாழறதுக்கு சரியான விதிகள் அமைஞ்ச ஒரு பிரபஞ்சத்திலே இருக்கும். அவ்வளவுதான். இதுவரைக்கும் கேக்குறதுக்கு ரொம்ப நல்லதா இருக்கு. ஆனா ஒரு நல்ல டிடெக்டிவ் எப்பவும் எதிர்த்தரப்பு வாதத்தையும் கேட்கணும் இல்லையா? இப்ப வாங்க, இந்த தியரியில இருக்க ஓட்டைகளை எல்லாம் பாப்போம். இதுக்கு எதிரான வாதங்களை நாமளும் குறுக்கு விசாரணை செய்வோம்.
இதோ பாருங்க, இதுதான் மிகப்பெரிய முரண்பாடு. நம்ம பிரபஞ்சம் என்ன ஆகுது? டார்க் எனர்ஜினால வெளியே தள்ளப்பட்டு வேகமா விரிஞ்சிட்டே போகுது. ஆனா ஒரு கருந்துளை என்ன பண்ணும்? ஈர்ப்பு விசையால எல்லாத்தையும் உள்ள இழுக்கும். ஒன்னு வெளியே தள்ளுது, இன்னொன்னு உள்ள இழுக்குது. இந்த ரெண்டு ஆப்போசிட் விஷயத்தையும் ஒரே தியரியில எப்படி பொருத்த முடியும்? இது ஒரு பெரிய சவால். அது மட்டும் இல்ல, எல்லாத்தையும் விட முக்கியமான கேள்வி, ஆதாரம் எங்க? இந்த Theory சரிதான்னு சொல்றதுக்கு நேரடியா கண்ணால பார்த்த மாதிரி எந்த ஒரு ஆதாரமும் இதுவரைக்கும் இல்ல. சரி, வேற என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு? ஒன்னு, தாய் பிரபஞ்சம் பிரச்சனை. ஓகே, நம்ம பிரபஞ்சம் ஒரு கருந்துளைக்குள்ள இருந்து வந்துச்சுன்னா அந்த கருந்துளை இருந்த தாய் பிரபஞ்சம் எங்கிருந்து வந்துச்சு? இது கேள்விய ஒரு ஸ்டெப் பின்னாடி தள்ளுது தவிர பதில் சொல்லல. ரெண்டாவது, நம்ம பிரபஞ்சம் ரொம்பவே சீரா ஸ்மூத்தா இருக்கு. ஆனா ஒரு கருந்துளைக்குள்ள அப்படி இருக்காது. கடைசியா ரொம்ப முக்கியமா, இந்த தியரியை நாம டெஸ்ட் பண்ணி பார்க்கவோ இல்ல இத தப்புன்னு நிரூபிக்கவோ இப்போதைக்கு முடியாது. இது அறிவியல்ல ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்.
சோ இது இன்னும் தீர்க்கப்படாத ஒரு வழக்கு. வாங்க, நம்ம விசாரணைய முடிச்சு இந்த கருந்துளை பிரபஞ்ச கோட்பாடு மேல ஒரு தீர்ப்புக்கு வருவோம். கடைசியா கணக்கு பாப்போம் வாங்க. ஒரு பக்கம் பிக் பேங்கோட ஆரம்பம், தகவல் முரண்பாடு, ஃபைன் டியூனிங்னு பல புதிர்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வா தெரியுது. ஆனா இன்னொரு பக்கம் பிரபஞ்சம் விரியறதுக்கும் கருந்துளை சுருங்குறதுக்கும் உள்ள முரண்பாடு, எந்த விதமான நேரடி ஆதாரமும் இல்லாதது, அப்புறம் இத சோதிக்கவே முடியாதுங்கிறதுன்னு பெரிய சவால்கள் இருக்கு. இதனாலதான் நிறைய விஞ்ஞானிகள் இத ஒரு நிரூபிக்கப்பட்ட அறிவியலா பார்க்கல. இது ஒரு தத்துவ ரீதியான ஊகம், அதாவது ஒரு பிலாசபிக்கல் ஐடியாவா தான் பாக்குறாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, இது யோசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா இன்னும் நிரூபிக்கப்படல.
அப்போ நம்ம கண்ணுக்கு தெரியற இந்த யதார்த்தம் இது மாதிரி பல யதார்த்தங்கள்ல ஒண்ணு மட்டும்தானா? ஒருவேளை நாம எல்லாரும் ஒரு பெரிய பிரபஞ்சத்தோட ஒரு சின்ன புள்ளிக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கோமா? பதில் என்னன்னு இன்னும் யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த மாதிரி கேள்விகளும் தேடல்களும் தான் அறிவியல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. யோசிச்சு பாருங்க.